ஏண்டா மாரிப்பா, கழுதைக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
தெரியாது.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்டா. கழுதைன்னா எலிபென்ட்.
சும்மா போய் விடாத, எலிபான்னா யானை.
ஓ, அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா?
கலப்பா சாரி, உன் பலகையை எடுத்துக்க, நான் வடக்கால போறேன்.
ஏய், வடக்கால போகாதே, இன்னைக்கு வடக்கால சூலம்.
இந்த கடுக்காலாம் என்கிட்ட கொடுக்காத.
அடே அடே டேய் மாரிப்பா, டேய் மாரிப்பா, டேய் சின்ன பையா, பையா, டேய் சக்கரை
சலப்பா சாரி,
சக்கரை
சலப்பா சாரி.
சக்கரை, இத தூக்குமா? என்னடா தூக்கு சொன்னா பராக் பாக்குற?
நான் தூக்க மாட்டேன்.
ஏமா
எனக்கு அந்த நீலக்கல்லு கடுக்கன் தரேன்னு சொன்னில்ல.
தரண்டா ராஜா, அதுல பாடுறா சக்கரை. இந்த கடுக்கன் இருக்கே கடுக்கன், இது அடிக்கடி என் காதுல பேசும். ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன்னு சொல்லிருக்கு. இது சொன்ன உடனே உனக்கு நான் தர்றேன்.
தருவியா?
தர்றேன், உன் மேல சத்தியமா தர்றேன்.
தரு இல்ல, அப்ப சரி. நோக்க நோக்க அடுத்தது.
அதனாலதான் நான் ஒன்னும் தூக்க சொல்றேன். ஏண்டா கணக்காம இருக்கிறதுக்கு என்ன பஞ்சு மூட்டையா? பழகம்மா.
செல்லப்பா சாரி.
சக்கரை சக்கரை சக்கரை. இன்னைக்கு ஒரு நாள் சந்தையில பெரிய அடிதடியே ஆகி போச்சு.
என்னாலயா?
ஆ, இந்த கிராமத்து புறம்போக்கு பசங்க எல்லாம் சந்தைக்கு வந்தானுங்க.
ஏன் சொல்லப்பா சாரு?
நான் சந்தையில பலகை வாங்கிட்டு இருந்தேன்னா வந்து என் பக்கத்துல நின்னானுங்க. என்னையே உத்து பார்த்தானுங்க. என்னடா என்ன அப்படி பாக்குறீங்கன்னு நான் கேட்டேன். அது என்ன எப்ப பார்த்தாலும் சர்க்கரையவே பலகை தூக்க வைக்கிற, நாங்கெல்லாம் இல்லையான்னு என் கூட சண்டைக்கு வந்துட்டானுங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, எனக்கு சர்க்கரைக்கு உள்ள பாசமே வேற. அவனுக்கு தான் பலகையை தூக்குற உரிமையை கொடுத்துருக்கேன்னு அவனுக்கிட்ட அன்பா சொல்லி பார்த்தேன். அவனுக்கு கேட்கல. எனக்கு வந்தது கோபம். எடுத்தேன் பெரிய உளிய, மூஞ்சிய பணங்கா கீற மாதிரி கீறி போடுவேன்னு ஊடு கட்டினம் பாரு.
ஆசாரி இங்க பாரு, அவனுக்கு சொன்னாங்கன்னா பலகை தூக்க வச்சாத, அப்புறம் எனக்கு கடுக்கம் கிடைக்காது.
யாரு என்ன சொன்னாலும் பலகையை தூக்குறது நீதான், இந்த கடுக்கன்னு உனக்கு தான்.
அதெல்லாம் சரி, எங்க வீட்டு வேலைய பாதியில விட்டுட்டு வேற எங்க வேலை செய்ய போற?
பாத்தியா பாத்தியா, என் வீட்டு வேலை உன் வீட்டு வேலைன்னு பிரிச்சு பேசுறிய. அது நம்ம வீட்டு வேலை, அதை நான் அப்புறமா செஞ்சு முடிக்கிறேன். முதல்ல நம்ம பாப்பாவை பாப்போம்.
எந்த பாப்பா?
அட போப்பா, நம்ம பயில்வானோட செட்டப். பாப்பா மறுபடியும் கட்டில் உடைஞ்சு போச்சா?
அதை ஏயா கேக்குற? அந்த ஆளு தினமும் உடம்ப தேத்துறேன் உடம்ப தேத்துறேன்னு ஐநூறு தடவை கர்லா கட்டி சுத்திட்டே இருக்காரு.
தினமும் இருநூறு தடவை தண்டால் எடுக்கிறாரு. தினமும் முன்னூறு தடவை வெயிட்ட தூக்குறாரு. எல்லாம் முடிஞ்சு அசதியா வந்து கட்டில படுத்து தூங்கிடுறாரு. நான் ஆசையா எழுப்பினா தேடி தூக்கத்துல எழுப்பினான்னு சொல்லிட்டு கட்டில போட்டு உடச்சிடுறாரு. எல்லா ஆசையும் மனசுல வச்சு வெம்பிக்கிட்டு இருக்கேன்.
பாப்பா அழாத பாப்பா, பொண்ணுங்க அழுதா என்னால தாங்கிக்க முடியாது. உன் கவலை தீர்க்க நான் இருக்கேன்.
நானும் இருக்கேன்.
எது நீ இருக்கிறியா? இப்பதான் செஞ்ச சட்டி மாதிரி ஒரு மூஞ்சி, அதுல மீசையை இப்பதான் எட்டி பாக்குது. இவ கவலை நீ தீர்க்க போறியா? போடா, அளவு கோலாலே அடிச்சு கொண்டுடுவேன். போடா. பாப்பா அழாத. பயில்வான் மாதிரி எனக்கு கை பெருசு இல்ல, காலு பெருசு இல்ல, மூக்கு பெருசு இல்ல, ஆனா மனசு எனக்கு ரொம்ப பெருசு. தொட்டு பாரு. அழாத. உன் பிரச்சனை எதுவா இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆசாரி, அந்த பைலோட வரா?
யாருப்பா பயில்வான் வர்றானா?
எங்கடா வந்த?
பாப்பா காலை பார்க்க சொல்லிச்சு, பாத்துக்கிட்டு இருந்தேன்.
எது வரைக்கும்டா பார்த்தேன்?
சேச்சே, தப்பா நினைக்காதீங்க. பாப்பா கால் இல்ல, கட்டில் கால் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
அதான பார்த்தேன். ஒழுங்கா வேலையை கவனி. என்னடி இங்க நின்று பல்ல காமிச்சிட்டு இருக்க? போடி உள்ள.
சரியான நேரத்துல வந்து எங்க வேலையை கவனிக்கிறது?
வாடாங்க.
என்ன இவ
பணத்தாண்டா வாங்க. வாடா. தாமரை தனியா இருக்கும்போது தகராறா பண்ற? மாவன
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, தேவர மூஞ்சி மேல அடிக்காதீங்க, பர்சனாலிட்டி போயிடு. தேவர தலையில அடிக்காதீங்க, கலந்து கலந்து. ஐயா ஐயா ஐயா.
மாவன வெட்டி கடாய் போட்டுருவேன். வாடா. வா.
ஆசாரி.
என்னாச்சு ஆசாரி?
தேவர் ஒரு கட்டில் செய்ய சொன்னாரு.
அதுக்கு ஏன் கையில கைத்த புடிச்சுக்கிட்டு அப்படி இப்படி வீசினாரு?
அது இப்படி நீளமும் இப்படி அகலமும் வேணும்னாரு.
எல்லாரும் உனக்கு இப்படித்தான் அளவு சொல்லுவாங்களா?
ஏய், இந்த பாரு, தொழில் விஷயத்துல தலையிடாத, சிசி நான் மட்டும் இரு.
அது சரி, உன் கண்ணுல என்ன கண்ணீர் வருது?
அது இவ்வளவு பெரிய கட்டில் செய்ய சொன்னாருன்னு ஆனந்த கண்ணீர் வருது. அதையே ஏன்டா கொடாஞ்சு கொடாஞ்சு கேக்குறீங்க? போடா. ஏய் பாலு, நீ போய் பாப்பா வீட்டுல பயில்வானோட செருப்பு இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு வா.
எதுக்கு?
அடே, அவ என்ன வீட்டுக்கு வர சொல்லியிருக்கான். வாசல்ல பயில்வானோட செருப்பு இருந்தா அவன் வீட்டுக்குள்ள இருக்கான்னு அர்த்தம். வெளியே போயிட்டான்னா செருப்பு இல்லைன்னு அர்த்தம். இதையும் அவதான் சொல்லி அனுப்புனா, நீ போய் பாத்துட்டு வா.
எப்பவும் எனக்கு பாக்குற வேலை தானா?
பாத்தியா, எதுலயும் பொறுமை வேணும் பாலு. பொறுமை எருமை விட பெருசு. முதல்ல அவளை எனக்கு சரி பண்ணிக்கிறேன், அப்புறம் நான் உனக்கு சரி பண்றேன்.
நிஜமா?
எனக்கு அப்புறம் எல்லாம் உனக்கு தானடா பாலு. போடா போ.
சரி சரி.
எங்க இந்த ஆசாரிய காணோம்? ஐயோ, இந்த ஆள் வேற வந்துட்டாரு. வாசலுக்கு செருப்பு போடணும். அப்பா
என்னடி வாசல்ல நின்று நெளியிற? குளிக்கணும், போய் வெண்ணி விடு போ.
சரிங்க.
டேய் பிச்சை, எங்க வாடா. செருப்பு அறுந்து போச்சு, போய் தச்சிட்டு வாடா.
ஐயோ வேணாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, தைக்க கூடாதுங்க.
வெள்ளிக்கிழமை நான் செருப்புல ஊசி இறங்காத, விடுறி போட.
டேய், ஒரு செருப்பு தானே இருந்திருக்கு, எதுக்கு ரெண்டு எடுத்துட்டு போற? ஒன்ன போட்டுட்டு ஒன்ன எடுத்துட்டு போ.
எதுக்குடி இன்னொரு செருப்பு? ஒன்னு அடிக்கிறதுக்கா? போட போடி உள்ள. ஓடினா எதுக்கு செருப்பை பத்தி இவ்வளவு அலட்டிக்கிறா?
ஏ குருவி சிட்டுக்குருவி உன் ஜோடி எங்கே கூட்டி கிட்டி. ஏ குருவி சிட்டு குருவி. ஏய் படங்க, உங்களுக்கெல்லாம் அறிவு எங்கடா போச்சு? கால்ல போட வேண்டிய செருப்பை கையில மாட்டிட்டு போறீங்க. ஏன்டா ஊர் பேரை கெடுக்கிறீங்க?
இது என்னது?
பாடுவா, யார் தான் இருந்தா போடா கல்ல, போடா போடா தேங்காய் தலையா போடா. ஏ குருவி சிட்டுக்குருவி உன் ஜோடி எங்கே ஏ கூட்டி கிட்டி. அப்ப பாப்பா, நீ எங்கே இருக்கிறாய்? உன் அன்பு மலையிலே நனைவதற்காக நான் ஓடோடி வந்திருக்கிறேன். என்னை ஏமாற்றாதே, வந்து மலையை சரமாரியாக கொட்டு பாப்பா.
யாரா அது?
நீ யாரா?
ஏறி செருப்ப.
செருப்பில்லை நானே உள்ள வந்தேன். ஏ குருவி குருவி ஏ குருவி குருவி குட்டி குட்டி.
பாப்பா, செருப்பு வெளியில காணோம். பயில்வான் ஊருக்கு போயிட்டானா இல்ல கால்ல போட்டு உள்ள உட்காந்துருக்கானா?
அவருக்கு ஊருக்கு தான் போயிருக்காரு. யாராவது வெளியே பாத்து போறாங்க, உள்ள வாயா.
ஆமாமா. சுந்தரி நீயும் சுந்தர நானும் சேர்ந்திருந்தால் திருவோணம். ஐயோ, இது என்ன தேக்கு மரமா?
யோ, இந்த ஆசார் புது உன்னை விட்டு போதா பாத்தியா? இங்க என்ன மரத்தை பாக்கவா வந்த?
ஐயோ பாப்பா, நீ தப்பா நினைக்காத. நான் தேக்கு மரமான்னு கேட்டது உன் உடம்ப சும்மா ரோஸ் வுட்ல வார்னிஷ் பினிஷ் பண்ண மாதிரி பளபளன்னு ஆக்கியிருக்கானே. எந்த ஆசாரி உன்னை இப்படி இழைச்சு உருவாக்குனது?
அவர் பத்து பேர் போல இருக்கியா?
இப்ப நான் எங்க போய் ஒளியறது?
எங்கேயாவது போய் ஒழிச்சுக்கியா?
கொஞ்சம் திரும்ப.
ஏய், பறந்து கிளப்பி உட்காந்துக்கியா?
பரளி மாதிரியா என்ன அங்கடி மேலையும் கீழே ஏத்தி விடுறீங்க?
ஐயோ, எப்படியா?
ஏய், பின்னால ஒரு கை பிடிச்சு கொடு. இந்த வர்றா, அப்படியே விட்டு வர்றா.
என்ன வேணும்?
இரு சொல்றேன். அப்பாடா, அந்த ஆசாரி இங்க வருவான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அதனாலதான் அவன் வர்றதுக்கு முன்னால நான் வந்துட்டேன். அவனை நம்பாத, அவன் நல்லவன் இல்ல. அவன் உன்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுங்களுக்கு அல்வா கொடுத்துருக்கான். அதோட இல்ல, உன் அழகு என்ன, அவன் அழகு என்ன? நீ பௌர்ணமி மாதிரி, அவன் அமாவாசை மாதிரி. என்கிட்ட வசதி இருக்கு, அழகு இருக்கு. என்ன சொல்ற?
ஐயோ, அவர் பத்து பேர் போல இருக்கு.
இப்ப என்ன செய்யறது?
கீழே ஒழிச்சுக்க, கீழே ஒழிச்சுக்க.
பாப்பா, இன்னைக்கு நடந்த குத்துச்சண்டை போட்டியில நான் தான் ஜெயிச்சேன். என்ன ஏத்து இருந்தானே மாரிமுத்து, விட்டே ஒரு குத்து, ஆள் அவுட்டு. இனிமே சுத்துப்பட்டி எட்டு கிராமத்துக்கும் நான் தான் பெர்மனன்ட் பயில்வான். இன்னும் எனக்கு வெறி அடங்கல, யாரையாச்சும் குடும்பம் போல இருக்கு. என்னடி சத்தம்?
அது ஒண்ணு இல்லைங்க, கொல்லையில எருமை மாடு கத்துதுங்க.
ஆஹா, வா, இந்த சந்தோஷத்தை கொண்டாடிடுவோம்.
ஐயோ,
<laughs>
ஐயோ,
என்னடா கண்ணு, நான் சந்தோஷமா இருக்கேன், நீ கவலையா இருக்கிற?
இந்த ஆளுக்கு எப்படியாவது இருக்கிற மட்டும் வெளியே அனுப்பிச்சிடணும். நீங்க எங்கிட்ட அன்பா இருக்க மாதிரி நடிக்கிறீங்க. வர வர என் மேல உங்களுக்கு அக்கறையே இல்ல.
அப்படிலாம் சொல்லாதடா கண்ணு.
மளிகை கடைக்காரனுக்கு ஆயிரம் ரூபாய் பாக்கி, இதோட நாலு தடவை வாழ அமிச்சிட்டான்.
இது ஒரு பெரிய சமாச்சாரமா? எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான்,
பாத்திர சீட்டுக்காரனுக்கு எழுநூறு ரூபாய் கட்டணும்.
கவலைப்படாத. எல்லாம் மேல ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் பாத்துக்குவான்.
கறி கடைக்காரனுக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கணும்.
எல்லாம் மேல ஒருத்தர் இருக்கிறானே, அவன் பாத்துக்குவான்.
என்ன எல்லா கடனையும் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான் பாத்துக்குவான்னு எனக்கே சொல்லிட்டு இருக்க. கட்டில கீழே ஒருத்தர் இருக்கா, அவங்க கிட்ட பாதி கடனை ஒப்படைங்கடா.
வரியா?
ஒன்னும் தெரியாதவங்கிட்ட ஏன் சார் இதெல்லாம் சொல்ற?
ஆமா, உனக்கு சொல்லி கொடுத்த நீ கிழிச்சிட்ட. அவன் என் பின்னால சுத்தி சுத்தி வந்தா அதுக்கு நான் என்னடா பண்றது?
அந்த கடுக்கனை முதல்ல குடுத்து தொலை, அதுக்குதான் உன் பின்னால சுத்துறான்.
ஏய் மைதா மாவு, அவனுக்கு தேவை இப்ப இந்த கடுக்கன் இல்ல, வேற ஒண்ணு.
அது என்ன சரி?
டேய் பேசாம வாடா, இல்லன்னா வயக்காட்டுக்கு பிடிச்சி தள்ளி விட்டுருவேன். சும்மா லொல்லு பண்ணிட்டு புண்ணாக்கு பிறந்தவன். ஆ சாரி பூசாரி. ஏய் உனக்கு நான் குருடா, குரு துரோகம் செய்யாதுடா, குரு சாபம் பொல்லாது. சிஷ்யா நான் சொல்றத கேளுடா.
நீ என் குரு இல்ல, என்னை ஏமாத்துறவன்.
சக்கரை சக்கரை, இந்த நீலக்கல் கடுக்கன் தர்ற வாங்கிட்டு போடா.
கடுக்கன் எனக்கு வானா, அதுவும் மூஞ்சுக்கு தான் நல்லா இருக்கு, நீ ஏன் வச்சுக்கோ.
நீ எல்லாம் சிரிக்கிற அளவுக்கு என் நிலைமை ஆகி போச்சு இல்ல?